இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆதி பிரம்ம சமாஜம். ஆதி பிரம்ம சமாஜம்ன்றது பிரம்ம சமாஜத்தோட ஒரு பிரிவு. இது வந்து பிரம்ம சமாஜத்தோட தோற்றம் ராஜாராம் மோகன் ராய் வந்து 1828இல் பிரம்ம சமாஜம். இது இந்து மதத்தில் இருந்த மூட நம்பிக்கைகள், சிலை வழிபாடு மற்றும் சதி போன்ற சமூக கொடுமைகளை எதிர்த்து ஒரு கடவுள் கொள்கையை வலியுறுத்தி போராடிய ஒரு சீர்திருத்த இயக்கம். ஆதி பிரம்ம சமாஜம் எப்படி உருவாச்சுன்னா, ராஜாராம் மோகன் ராய் மறைவுக்கு பிறகு தேவேந்திரநாத் தாகூர் தான் வந்து பிரம்ம சமாஜத்தை தலைமை பொறுப்பேற்றார். அவர் வந்து உபநிடதங்களை ஏற்றுக்கொண்டாலும் கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் மதங்களோட கருத்துக்கள் வந்து சமாஜத்தில் ஊடுருவாமல் இருக்கிறத உறுதியாக இருந்தார். இதன் பிறகு கேசப் சந்திரசன் என்பவர் வந்து பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்தார். அவர் வந்து கிறிஸ்துவ கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு பிரம்ம சமாஜத்தில் புதிய சீர்திருத்தம் கொண்டு வர முயன்றார். இதனால தேவேந்திரநாத் தாகூருக்கும் கேசப் சந்திரசனுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த பிரம்ம சமாஜம் வந்து 1866இல் ரெண்டாக பிரிஞ்சிச்சு. ஆதி பிரம்ம சமாஜம் வந்து தேவேந்திரநாத் தலைமையிலான பழைய பிரம்ம சமாஜமாகவும், இந்திய பிரம்ம சமாஜம் வந்து கேசப் சந்திரன் சென் தலைமையிலான புதிய அமைப்பாக உருவானுச்சு. ஆதி பிரம்ம சமாஜத்தோட முக்கிய கொள்கை என்னன்னா, ஒரே கடவுள் கொள்கையை உபநிடதங்களை ஏற்றுக்கொண்டது. ஒரே கடவுள் கொள்கையை உறுதியாக நம்பியது, உபநிடதங்களை ஏற்றுக்குச்சு. தேவேந்திரநாத் தாகூர் வந்து உபநிடதங்களை பிரம்ம தர்மத்தின் அடிப்படையாக கருதினார். உபநிடதங்கள் வந்து போதனைகளின்படி ஒரே ஒரு பிரம்மன் மட்டுமே உண்டுன்றதை வலியுறுத்தினார். உருவ வழிபாட்டை எதிர்த்தார், சிலை வழிபாட்டை கடுமையாக எதிர்த்தது ஆதி பிரம்ம சமாஜம். வைதிக இந்து மதத்தை பாதுகாத்தல், கிறிஸ்துவ மதத்தின் தாக்கத்தை எதிர்த்து இந்து மதத்தோட பாரம்பரிய கொள்கையை பாதுகாக்க முயன்றது. சமூக சீர்திருத்தங்கள், குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றை எதிர்த்து மேலும் ஜாதி வேறுபாடுகளை கண்டனம் செய்தது. சுருக்கமாக சொன்னால் ஆதி பிரம்ம சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்தோட அசல் கொள்கைகளையும் இந்து மதத்தோட பாரம்பரிய பண்புகளையும் பாதுகாக்க முயன்ற ஒரு அமைப்பு. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.